தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதிகளும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக தளபதி வீரவாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் கோவில் அப்படின்னே சொல்லலாம். சூரபத்மன் எனும் அரக்கனை ஐப்பசி மாத வளர்ப்பிறை சஷ்டி என்று தன்னுடைய வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம் கந்தசஷ்டி விழா சூரசம்காரம் என விமர்சையாக கொண்டாடப்படுது. சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கு கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என விளங்கப்படுவதாகவும் அதுவே பின்னால மருவி செந்தில்நாதர் என சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல இந்த ஊர் திருஜெயந்திபுரம் என்பதில் இருந்து திருச்செந்தூர் என்றதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலப்பதிகார குறிப்புகளின்படி இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த இடம் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. முருகனின் இடது கையில தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிக்கிறார். முருகனின் பின்புறம் இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லப்படும் லிங்கம் ஒன்று இருக்கு. இதற்கு முதல்ல பூஜைகள் செய்த பின்னர் முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுது. சூரனை வதைத்த முருகன் 4 கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவ கோலத்துல இருக்காரு. அவருடைய தவத்தை கலைத்து விடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு திசை நோக்கி இருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்திற்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்களுடைய ஊர் பெண்கள் தெய்வானையை திருமணம் செய்வதற்காக போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை தணிக்கும் விதமாக முருகன் மீது மஞ்சள் திருநீற்று விளையாடப்படுவதாகவும் சொல்லப்படுது. பல சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அறுபடை வீடுகளில் கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு. இந்த கோவில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தினமும் மதிய உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோள தாளத்துடன் சென்று கடற்கரையில் கரைத்து விடுவாங்க. இதற்கு கங்கை பூஜை என்று அழைக்கப்படுவது.
இந்த கோவிலில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் பல்வேறு தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி, பால்குடம் அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கிறாங்க. தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகம் செய்து வருவதாகவும் சொல்லப்படுது. பக்தியுடன் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் தங்களுடைய மனக்கவலைகளில் இருந்து விடுபட முடியும் என சொல்லப்பட்டிருக்கு. கந்தசஷ்டி விரதம் இருப்பதால திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. பல பக்தர்கள் கந்தசஷ்டி விழா இருந்து முருகப்பெருமானை தரிசித்து வருவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய 4 கிணற்றுல நீராடுவதால் அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாக திருச்செந்தூர் முருகன் கோவில் அமைஞ்சிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மூலவருக்கான நெய்வேத்தியத்தில் காரம், புளி ஆகியவற்றை சேர்ப்பதில்லை. சண்முகருக்கான நெய்வேத்தியங்களில் காரம், புளி உண்டு. பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம், தினைமாவு ஆகியவை இடம்பெறுவதாக சொல்லப்படுது. இது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான உணவாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் சுக்கு வெந்நீர் வைத்து பூஜை செய்வதாக சொல்லப்படுது. மூலவரின் தலைக்கு மேல் பெரிய வெள்ளி பாத்திரத்தில் ஒற்றை கல் கட்டி தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக அந்த பாலை தாரை தாரையாக மூலவரின் மேல் விழ செய்வாங்க. இது சுமார் 3 மணி நேரம் நடைபெறும். இது தாராபிஷேகம் என்று சொல்லப்படுவது. சுமார் 9:45 மணிக்கு இரவு சுவாமிக்கு திரையிட்டு தீபாரதனை காட்டப்படுது. பிறகு முருகப்பெருமானுக்கு முன் பள்ளியறை சொற்கரை வைத்து தீபாரதனை செய்வாங்க. இதனை ரகசிய தீபாரதனை என்று சொல்லப்படுது. உலோக திருமேனியான ஆறுமுக பெருமானுக்கு ஆண்டுதோறுமே 36 தடவை மட்டுமே அபிஷேகம் நடைபெறுவதாகும். இதில் விபூதி அபிஷேகம் தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சம் இலை விபூதி பிரசாதம். திருச்செந்தூர்ல தேவர்கள் 12 மரங்களாக மாறியிருக்காங்க என்பது ஐதீகமாக இருக்கு. 12 மரங்கள் உள்ள 12 இலையில 12 நரம்புகள் இருப்பது போல முருகப்பெருமானுக்கு 12 கைகளில் இருக்கக்கூடிய அந்த பிரசாதம் தருவதால இந்த தீராத நோய்களை தீர்க்கக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. ஓம் எனும் வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடியதாகவும் வாஸ்து லட்சங்களோடு கட்டப்பட்டிருக்கு. கோவில் வடக்கு தெற்காக 300 அடி நீளமும் கிழக்கு மேற்காக 214 அடி அகலத்துடன் அமைஞ்சிருக்கு.
மேற்காக 240 அடி அகலத்துடன் அமைஞ்சிருக்கு. கோபுரம் யாழ் மண்டபத்திற்கு மேல் 137 அடி உயரமும் 90 அடி அகலமும் கொண்டிருக்கு. 65 அடி அகலத்துடன் திகழ்கிறதாகும். இதன் 9வது மாடத்தில் கடிகார மாளிகை இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இங்கு மூலவர் தவகோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே இவருடைய கையில் சேவலும் அது மட்டும் இல்லாமல் அருகில் தேவியரும் இல்லை. செந்தில் ஆண்டவர் ஒரு முகம் 4 திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாரு. மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவகாம சுந்தர முறையிலும் பூஜைகள் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தலத்தில் வீரபாகு சேஸ்திரம் என்று அழைக்கப்படுவதாகும். அர்த்த மண்டபத்தில் வீரபாகு வீரமகேந்திரர் என்பவருக்கு காவல் தெய்வங்களாக விளங்கப்படுவதாகும். செந்தில் ஆண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு முதல்ல வீரபாகுவுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு பிட்டு படைத்து வழிபடுவதாகவும் ஐதீகம். கருவறை பின்புறத்தில் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை நாம் பார்த்து தரிசிக்கலாம். கருவறைக்குள் 3 லிங்கங்களும் இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்பாங்க. அஷ்டலிங்கங்களை இங்கு இடம்பெற்றிருக்க காரணம் இறைவன் சூரியன் சந்திரனாக பஞ்சபூதங்களாக உயிர்களாக விளங்குகின்றார் என்பதை குறிப்பதாக சொல்லப்படுது. முருகன் சன்னதியில முருகனுடன் பஞ்சலிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை நாம் மனதாலும் பூஜிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நமது பிரார்த்தனை முற்று பெறும். அஷ்டலிங்கங்களும் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. ஏனெனில் முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிடுவதால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பதும் பிற 5 கோவில்கள் மலை கோவிலாக அமைஞ்சிருக்கு. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவில் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக இருக்கு. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தன்னுடைய வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்திருக்காரு. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில தாமரை மலருடன் காட்சி தருவதாகவும் தலையில சிவயோகி போல ஜடாமகுடம் தரித்திருக்கார். இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கு. இவருக்கு முதல்ல தீபாரதனை காட்டிய பின்பு முருகனுக்கு தீபாரதனை நடக்கும். சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இந்த 2 லிங்கங்களுமே இருளில் இருப்பதால தீபாரதனை ஒளியில் மட்டுமே நம்மால் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது தவிர முருகன் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. இவர்களை நாம மார்கழி மாதத்துல தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம். சிவனுக்குரிய வாகனமாக நந்தியும் முருகனுக்கு எதிரே இருக்கக்கூடிய இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே இருக்கிறதாக சொல்லப்படுது. வெளியிலிருந்தபடி முருகனை தரிசிக்க செய்யும் போது பஞ்சலிங்க தரிசனம் செய்ய இயலாது. மூலவர் முருகனின் இடதுபுறம் உள்ள சிறு வாயில் வழியே நம்ம உள்ளே நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்களில் இயலும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு கோவில் சார்பில் 5 ரூபாய் நம்ம கட்டணம் செலுத்தி செல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கூட்ட நெரிசல் இருக்கும் சமயத்தில் இந்த நுழைவுச்சீட்டு வழங்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்குது. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைந்திருக்க வேணும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்குல கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கு. கந்தசஷ்டி விழாவில் மட்டுமே, முருகன் திரு கல்யாணத்தின் போது மட்டுமே, நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படும். அந்த வேளையில பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.